வணக்கம் நண்பர்களே, வாங்கோ எப்படி நெத்தலி குழம்பு செய்வதென்று பார்ப்போம். பாருங்க, நான் நெத்தலி குழம்பு செய்ய போகிறேன். குழம்புக்கு கொஞ்சம் நெத்தலி எடுத்து வச்சுட்டு அதோட 2 கறி மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி இதெல்லாம் நான் இனி கழுவி எடுக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணியில் இருக்கிறதுக்கும் சுற்றி வச்சு நல்லா கழுவுவோம். கழுவி எடுப்போம். கருவாட்டு குழம்பு செய்கிறதுக்கு கருவாடை வடிவாக 4-5 தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுட்டு, மிளகாய் வெட்டி வச்சுட்டு, தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி இதுதான் தேவையான சாமான்கள். இதை வச்சுட்டு எண்ணெய் விடுவேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம். நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் வதங்கி வரத்துக்கும் நான் இனி நெத்தலியை போட வெங்காயத்தை ஒரு சைட்டில் விட்டுட்டு வெளியே வதக்காண்டு இதுக்குள்ளே இதாண்டாச்சு. வெங்காயத்தையும் கருவாடு எல்லாத்தையும் படியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இனி தக்காளி பழத்தையும் உள்ளியையும் போடுவோம். தக்காளி பழமும் உள்ளியும் போட்டாச்சு. வதக்குவோம். கொஞ்சம் வதங்கி வரத்துக்கும் கறி மிளகாயும் போடுவோம். அதுக்குள்ளே இருக்கிற கொட்டை எல்லாம் எடுத்துட்டு தான் நான் போடுறேன். நான் உரைப்பு சாப்பிட வரல. இந்த உள்ளுக்கு இருக்கிறது இந்த மிளகாய் இங்கே உரைக்கிறதில்ல. ஸ்ரீலங்காவில் கொஞ்சம் உரைக்குமான்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் மஞ்சள் கலர், இந்த உரைப்பு இல்லை. இதுவும் கொஞ்சம் வதங்கட்டும். அடுப்பை குறைச்சி வச்சு தான் நான் இதை வதக்குறேன். பாருங்க, இது வதங்கி வந்துட்டு இனி இதுக்குள்ள உப்பு தூள்கள் போடுவோம். இது கறி பவுடர் கொஞ்சம் போடுவேன், கொஞ்சம் உப்புத்தூள், பெருஞ்சீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு சொட்டு மிளகுத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். கருவேப்பிலையும் போடுவோம். தண்ணி விட போகிறோம். தண்ணி விட்டாச்சு. கொதிச்சு வர்றதுக்கும் இனி அடுப்பை நான் கூட்டி விட போகிறேன். தக்காளி பழ சோஸ் போடுவோம். அப்போ தான் குழம்பு கலரில் வரும். எந்த உரைப்பு தூள் போடையில் தானே, அதாவது கறி பவுடர் தான் போட்டேன். நல்லபடியாக வற்றி வரட்டும். அதை போய் பார்ப்போம். நல்லா வறண்டு வந்துட்டு இனி கொஞ்சம் பாலை விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்குவோம். அவிஞ்சிட்டு மண்டை பாலை நாங்கள் விடுவோம். காணும் விரட்டி விட்டா சரி. குழம்பு ஓகே. நெத்தலி கருவாட்டு கறி. அடுப்பு ஆஃப் பண்ணி விடுவோம். நெத்தலி கருவாட்டு குழம்பு ரெடி. இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க பார்ப்போம். நான் நெத்தலி குழம்பு செய்துட்டேன். அதோட சோறும் போட்டு சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படின்ட்டு.
நல்லா இருக்கும். சுடுவதும். ஸோ சோறோடு சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கும். இப்படி நீங்களும் செய்து பார்க்கலாம். உண்மையில நல்லா தான் இருக்குது. ஆனால் உரைப்பில்லை. ஓகே, நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். உங்களுடைய ஆதரவை எனக்கு தாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.